Excuse me.
S.
நான் வந்து இந்த மாவட்டத்திலே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன்.
ம் ம் கங்க்ராச்சுலேஷன்மா.
ஓகே, தேங்க்யூண்ணா.
ம் நல்லா படிங்க. ம் ஏன்?
சாப்பிடுங்கண்ணா.
ஆ சாப்பிட்றேம்மா.
இந்த கேக்கு நீங்க தானே?
என்னம்மா அவர் ஏதோ கேக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டாரு. நீங்க வேற எனக்கு இந்த கேக்கு தான் கொடுத்தீங்க.
தெரியலையேண்ணா, என்னாச்சுன்னு தெரியல.
ப்ரோ அவர் என்ன ஏந்துக்கவே மாட்டாரு. என்னம்மா குடுத்தீங்க நீங்க?
மெக்கர்ன கேக்குண்ணா.
ஆ கேக்கு தான்மா, என்னம்மா கொடுத்தீங்க? நானும் அதை தானேம்மா சாப்பிட்டேன்.
எலி பாஷானத்தை சாப்பிட்டிருக்க. எலி பாசானமா?
என்னம்மா இப்படி பண்ணிருக்கீங்க? அப்ப நான்
நான் என்ன பண்ணேன்?
ஏமா நீ தானே இந்த ஸ்டேட் ஸ்பெஷல் சொல்லிட்டு கேக் கொடுத்த?
யார் நீங்க?
எல்லாம் மயங்க பண்ணுறாமா படப்படன்னு ஒருத்தமா சொல்லுமா என்னம்மா கலந்த?
ப்ரோ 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 என்னம்மா இது?
நடக்கல.
என்னதான் கதை இது?
என்னடா பொத்து பொத்து விழுறாங்க?
இங்க மட்டும் இல்ல, பின்னால மொத்தமா விழுந்து கிடக்குறாங்க.
Excuse me.
S.
அண்ணா கேக்.
ம் எதுக்குமா கேக்கு?
நான் வந்து இந்த மாவட்டத்திலே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன்.
ம் ம் எதுலம்மா?
அதனால நான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் 12th.
10th 12thலையா? ம் ஓகேம்மா, குட்.
அதனால இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நான் வந்து கேக் கொடுத்துட்ருக்கேன்.
ம் ஓகேம்மா, கங்க்ராச்சுலேஷன்மா.
அதனால தான் உங்களுக்கும் கேக். தேங்க்யூண்ணா.
ம் நல்லா படிங்க. ம் அப்புறம் உங்கள் நேம்மா?
என் பேர் நந்தினி.
நந்தினியா? எவ்வளோ மார்க்குமா எடுத்தீங்க 12th?
நான் 599 எடுத்தேண்ணா.
பா 599ஆ?
எனக்கே நான் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நாளும் படித்து, டிவி ஃபோன் எதுவுமே பார்க்காம கஷ்டப்பட்டு படித்து என் உழைப்புனால வந்தது.
ம் ம் ம்
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஓகேம்மா, குட்மா, நல்லா படிங்க.
சாப்பிடுங்கண்ணா.
ஆ சாப்பிட்றேம்மா.
நல்லா இருக்காண்ணா?
ம் நல்லா இருக்குமா.
சாப்பிடுங்கண்ணா.
ம் சாப்பிட்றேம்மா நான். ம்
எல்லாருக்குமே எவ்வளோ நிறைய காம்படிஷன் இருந்துச்சு.
ம் ஆமாம்மா.
இருந்தாலும் எல்லாருக்குமே அடித்து நவுத்தி ஃபஸ்ட்டாக வந்து நிற்கிறேன் நான் தான்.
ம்
அதை நினச்சாலே எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது.
ரொம்ப பெருமையா இருக்கு.
லைஃப்லெல்லாம் நல்லா பண்ணுங்க,
ஏங்க
ஆ ஓகே.
ஓகேவா?
ஏங்க இந்த கேக்கு நீங்க தானே?
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான்.
என்னம்மா அவர் ஏதோ கேக்குன்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டாரு. நீங்க வேற எனக்கு இந்த கேக்கு தான் கொடுத்தீங்க.
தெரியலையேண்ணா, என்னாச்சுன்னு தெரியலையேண்ணா. எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் தெரியாது.
என்னம்மா நானும் அதே கேக்கு தானேம்மா சாப்பிட்டேன்.
ஆனால் எனக்கு தெரியாது. நான் சரி வரேன்.
அம்மா எங்க நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா, எங்கம்மா போறீங்க? நில்லுங்க.
இல்லைண்ணா, நான் வரேண்ணா, நீங்கள் பார்த்துக்கோங்க.
அம்மா நில்லுமாம்மா. ப்ரோ என்ன ப்ரோ கேக்கு?
எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ப்ரோ ப்ரோ ஏந்திரு ப்ரோ ப்ரோ ப்ரோ.
அண்ணா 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 அண்ணா, அவரே எந்த சரக்கு அடிச்சு மட்டமான சரக்கு அடிச்சு படுத்துட்டு இருக்காரு.
என்ன
நீங்க என்ன அவரை எழுப்பிட்டு இருக்கீங்க?
அம்மா இருமா, அவர் ஏதோ கேக்கு கீக்குன்னு சொன்னாருமா. ப்ரோ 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 தண்ணி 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 ஏத்துனுவாங்க, தண்ணி.
ப்ரோ நீங்க அதெல்லாம் பண்ணாதீங்கண்ணா. அவரே என்ன
ஒரே நிமிஷம், நான் தண்ணி ஏத்துன்னு வரோம்.
என்னம்மா குத்தீங்க நீங்க? ப்ரோ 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 என்ன ப்ரோ ப்ரோ என்னம்மா குத்தீங்க கேக்கு?
அவனே நடக்கிற தெரியாம பூந்து கிடக்குறானே அவனே.
நானும் அதே கேக்கு தானேம்மா சாப்பிட்டேன். என்ன குத்தீங்க அவருக்கு? அவர் வந்து கேக்குன்னு சொல்லி தானே அவர் ஊந்தாரு.
ஆனா பூச்சி மருந்தா எல்லாருக்கும் கலந்து கொடுத்த மாதிரி பேசுறீங்க.
ப்ரோ அவர் என்ன ஏந்துக்கவே மாட்டாரு. என்னம்மா குத்தீங்க நீங்க?
மெக்கர்ன கேக்குனா
ஆ கேக்கு தான்மா, என்னம்மா குத்தீங்க? நானும் அதை தானேம்மா சாப்பிட்டேன்.
எலி பாஷானத்தை சாப்பிட்டு இருக்க. எலி பாசானமா?
நீங்க நல்லா தானே இருக்கீங்க.
நான் அம்மா எனக்கும் இது மாதிரி ஆச்சுன்னா எப்ப குத்திங்கன்னு தெரியலையே அவருக்கு கேக்கு.
அவரு
நீங்க அவர் இப்ப வந்து ஊந்துருக்காரு, இப்ப நான் வேற சாப்பிட்டுருக்கேன்.
அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாருன்னு எனக்கு தெரியாது. இல்லனா நல்லா கட்டிங் போட்டு வந்திருக்காரானும் தெரியல.
அம்மா இப்ப எனக்கு பயமா இருக்குல்லம்மா, நானும் இப்ப அதே கேக்கு தானேம்மா சாப்பிட்டேன்.
இவர்கிட்ட போனாலே நாத்து அடிக்கல, அது தெரியலையாண்ணா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியலையேம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன்? எனக்கு இப்ப நானும் அதே கேக்கு தானே சாப்பிட்டேங்கம்மா. நான் வந்து இங்கிருந்து வந்து உட்காந்து சும்மா ரீல்ஸ் பாக்குறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கேக் குத்துறேன். இப்ப இவர் வந்து இப்படி விழுந்துருக்கிறாரு.
நான் 12th pass, நான் ஸ்டேட் போர்டுன்ற ஒரு சந்தோஷத்துல தானே கொடுத்தேன்.
உங்ககிட்ட நான் வந்து கேக் கேட்டேனாம்மா? ஆ அப்ப இவர் வந்து இந்த மாதிரி விழுந்துருக்காரு.
இல்லண்ணா நான் தான் கொடுத்தேன் உங்களுக்கு.
அப்ப எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, நான் போற வழியில நான் என்னம்மா பண்ணுவேன்?
தூக்கி போட்டு போயிடுவாங்கண்ணா, தூக்கி போட்டு போயிடுவாங்கண்ணா.
என்னது தூக்கி போட்டு போயிடுவாங்களா? அப்ப இந்த பையனை என்ன பண்ணுவாங்க? அப்ப
வேற யாருன்னா வந்து இவங்களும் தூக்கி போட்டு போயிடுவாங்கண்ணா.
என்னம்மா தூக்கி போட்டு போயிடுவாங்கன்ற? நீ ஈஸியா வந்து கேக்கு குத்துட்டு போயிடுவ, நாங்க சாப்பிட்டு நாங்க கலப்போம், எங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்களா?
ஆனா எனக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் சம்மந்தம் இல்ல.
மா நில்லுமா,
போற போக்க பார்த்தா என்ன கேஸ்ல மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கே.
என்னம்மா கேஸ்ல மாட்டு? அப்ப நீங்க கொடுத்த கேக்குனால தானம்மா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு.
இவங்க என் பேரை சொல்லலையே, இவங்க வந்து என்ன சாப்பிட்டான்னு கேட்டேன்.
வந்து என்ன சொன்னாங்க? நீங்க கொடுத்த கேக்குன்னு சொன்னாங்க, அப்படியே விழுந்துட்டாரு. அவர் எதுவுமே சொல்ல முடியல. அவர் இப்ப ஏந்து கூட மாட்டுறாரு. எனக்கும் நானும் அதே கேக்கு தானே சாப்பிட்டேன். என்னம்மா இப்படி பண்ணிருக்கீங்க? அப்ப நான்
நான் என்ன பண்ணேன்?
ஏமா ஏமா நீ தானே இந்த ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு கேக் கொடுத்த, எல்லாம் மயக்கம் பண்ணுறாமா?
அது யார் நீங்க?
படப்படன்னு ஒருத்தமா சொல்லுமா என்னம்மா காலைல?
ப்ரோ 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 என்னம்மா இது? என்னதான் கதை இது?
என்னடா பொத்து பொத்து விழுறாங்க?
இங்க மட்டும் இல்ல, பின்னால மொத்தமா விழுந்து கிடக்குறாங்க.
நானும் இதே கேக்கு தானேம்மா சாப்பிட்டேன். ஆ எல்லாரும் வந்து வந்து உழுறாங்க. அப்ப நானும் அப்படி எங்கன்னா போகும்போது கீழே விழுவேனா? ஆ
நான் பூச்சி மருந்து அடிச்சுட்டு போனவன் மாதிரி வந்து வந்து இங்க விழுறாங்க.
பூச்சி மருந்து அடிச்சு போனா அம்மா இதெல்லாம் என்னம்மா? நானும் அதே கேக்கு தான்மா சாப்பிட்டேன். எனக்கு எதுனா ஆயிட போதுமா?
சீக்கிரம் ஒரு மாத்து மருந்து கொடுங்கம்மா, லாக்காயிர போகுது.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, தைரியமா இரு.
நான் ஒண்ணுமே கலக்கலையேண்ணா.
ப்ரோ ப்ரோ
நான் பார்ட்னரா இருப்பான் நான் சரக்கு அடிக்கிறதுல, அதனால வந்து வந்து நிப்பான்.
மா என்னம்மா பார்ட்னரா இருப்பாங்க, இதுல இருப்பாங்க, இதெல்லாம் பார்ட்னராம்மா? நீங்க என்னம்மா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் சொன்னீங்க. அவங்க கிட்ட வந்து கேக் கேட்டனாம்மா? நானே வந்து கேட்டேனாம்மா கேக்கு?
நான் தானா கொடுத்தேன்.
ஆ நீங்க யாருன்னே தெரியாதேம்மா எனக்கு.
நீங்க நல்லா தானே பேசிட்டு இருக்கீங்க.
நீங்களா வந்தீங்க, நீங்களா கேக் குத்திங்க. இப்ப இந்த மாதிரி இவங்க படுத்துனுங்க, நான் என்னம்மா பண்ணுவேன்? இப்ப நான் எங்கன்னா போய் கீழே விழுந்தேன்னா நான் என்னம்மா பண்ணுவேன்?
ஒருவேளை இவங்களுக்கு வீட்டுல இடம் தரலன்னு நினைக்கிறேன், அதனால தான் பார்க்ல வந்து படுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஏம்மா வீட்டு நீங்க ஏதோ இப்ப கேக்குனா அவங்க பாருங்கம்மா, கையில கேக் வச்சிருக்காங்க பாருங்கம்மா. வந்து உழுறவங்களா இந்த மாதிரி கேக் வச்சிருந்தானம்மா கீழே விழுறாங்க.
அவங்களும் அதே கடையில வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஏம்மா வந்து உங்ககிட்ட ஏம்மா இங்க கரெக்டா வந்து இப்ப நம்ம இப்ப நான் இங்க உட்காந்து ரீல்ஸ் பாத்துட்டு இருந்தேன்.
ஒரே கேக்க வச்சு நீங்க ஜட்ஜ் பண்ணலாமா?
இங்க வந்து நான் ரீல்ஸ் பாத்துட்டு இருக்கேன். கரெக்டா நீங்க வந்து கேக் குத்திங்க. அவங்க வேற எங்கன்னா போய் உழல, உங்ககிட்ட ஏம்மா வந்து உழுறாங்க? என்னம்மா இது? ஆ
நான் என்னன்னா பண்ண இவங்க விழுந்துருக்கு.
ப்ரோ ப்ரோ ஏந்திருங்க ப்ரோ. ப்ரோ
ஏய், அவன் செத்துட்டான்டா.
ப்ரோ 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 என்னம்மா குத்த?
Hello friends, நான் தான் உங்க நந்தினி பேசுறேன்.
bro ப்ரோ
நான் இவங்க தான் கொன்னு இருக்காங்க போல இருக்கு. நான் எதாச்சியா தான் சிரிச்சுட்டு போயிட்டு இருந்தேன்.
ஏம்மா நான் கொன்ன கிண்ணெல்லாம் நீங்க பேசி இருக்காதீங்கம்மா.
இவரு கொன்னுட்டு
அவள் தான்மா பிரச்சனை ஆயிடும். அப்ப நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம். நீங்க கேக் கொடுத்தனால தான் இவ்வளவு பிரச்சனை ஆச்சு.
நான் கேக் கொடுத்தனா நீங்க கொன்னுட்டு ஏமால ட்விஸ்ட் திருப்புறீங்களா?
நான் கொன்னனாமா? நான் ஏமா கொல்லுவேன் உங்களை? அவள் தான்மா உங்களுக்கு மரியாதை.
அப்புறம் எப்படி போன புடிங்க நீங்க?
நீங்க ஒரு பொண்ணா இருக்கனால தான் நான் வந்து பேசிட்டு இருக்கேன், ஓகேவா? நீங்க இப்ப ஏன் ஏமா இந்த அளவுக்கு வந்து கீழே விழுந்திருக்காங்களேம்மா.
சரி, இல்லைன்னா என்ன பண்ணிடுவீங்க? நீங்க வந்து மர்டர், அட்டெம்ப்ட் மர்டர், நீங்க தான் அட்டெம்ப்ட் மர்டர்.
அட்டெம்ப்ட் மாட்றேன்னா நான் கொலை ப்ரோ ப்ரோ
அப்ப எதுக்கு உங்க கால் கீழ கிடக்குறாங்க அவங்க? நீங்க கொன்னுட்டு உட்காந்துருக்கீங்களா?
ஏம்மா நான் வந்து உட்காந்து ரீல்ஸ் பார்த்துருந்தேன். நீங்க வந்து நான் இருங்க, நீங்க எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
போனை கொடுங்க ஃபர்ஸ்ட், என் போனை கொடுங்க.
நான் அவங்க வந்து
ஆமா, சோஷியல் மீடியால போட்டு உங்க முகத்தை வாண்டட் லிஸ்ட்ல போட வேணாவா?
யாரு உங்க முகத்தை தான் போன நான் போட்டேன். இப்ப
என் போனை வச்சு நீங்க எப்படி போடுவீங்க?
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
கும்பி பேசுறாரு.
நீங்க தானே கேக் கொடுத்தீங்க.
நான் எப்ப நான் கேக் கொடுத்தேன்? நான் உங்ககிட்ட கேக்கே கொடுக்கலையே.
கேக்கே கொடுக்கலையா?
இது நல்லா வம்பா போச்சு.
என்னம்மா இப்ப நான் ரீல்ஸ் பார்த்துனுக்குமோ வந்து நான் 12th pass அப்படி இப்படின்னு சொல்லி கேக் கொடுத்தீங்க.
நான்லாம் கேக்லாம் உங்ககிட்ட கொடுக்கல.
நான்லாம் கேக்லாம் உங்ககிட்ட குடுக்கல.
என்னம்மா சொல்றீங்க? கேக்கே கொடுக்கலையா?
உதவி விடுறீங்கன்னு நினைக்கிறேன். நான்லாம் கேக் கொடுக்கல.
அம்மா
உங்க போனை ஃபர்ஸ்ட் தாங்க, நான் கிளம்புறேன்.
ஏம்மா என்னம்மா சொல்ற? இப்ப இவங்களுக்கு என்னம்மா பதிலு?
அது நீங்க தான் சொல்லணும், அது நீங்க தான் சொல்லணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்ன யாருமா லூசு?
ஆனா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன். நான் எங்க கேக் பண்ணேன்? கேக் கொடுத்தேன்?
நீங்க கேக் நீ தானம்மா கொடுத்த?
நான் எங்க கேக் கொடுத்தேன்? நான் லூசு பசங்க மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
நீ கொடுக்கல. அப்ப கேக் நீ கொடுக்கல.
நான் கொடுக்கல. லூசு மாதிரி வந்து
இப்ப நீ தானே கேக், நீ தானே கேக் கொடு. ப்ரோ ப்ரோ ஒன்னும் ஆகலையா ப்ரோ உங்களுக்கு?
எனக்கு என்ன அவ்வளோ ப்ரோ, எனக்கு என்ன அவ்வளோ ப்ரோ.
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ?
ப்ரோ சும்மா ஒரு வீடியோக்காக பண்ணது.
ப்ரோ என்ன ப்ரோ video?
Prank video
பிராங்கா bro? என்ன ப்ரோ பிராங்க்?
bro, சும்மா ஒரு பிராங்க் வீடியோக்காக பண்ணது ப்ரோ.
ப்ரோ என்ன ப்ரோ பிராங்க்? இதுல யாருன்னா பிராங்க் பண்ணுவாங்களா ப்ரோ?
ப்ரோ சும்மா பண்ணது, அவங்க தெரிஞ்சவங்க தான் ப்ரோ, எல்லாருமே தெரிஞ்சவங்க தான் ப்ரோ.
அண்ணா அண்ணா ஆமாண்ணா, அண்ணா தானா? எங்க அண்ணா தான். சும்மா
ப்ரோ இதுல என்ன ப்ரோ பிராங்க்? இதெல்லாம் தெரியுமா ப்ரோ?
சும்மா சும்மா தான் ப்ரோ, ஒரு வீடியோக்காக பண்ண ப்ரோ.
சும்மா ஒரு பிராங்க் தான் ப்ரோ, கோச்சிக்காதீங்க
கோச்சிக்காதீங்க ப்ரோ, சும்மா ஒரு பிராங்க் வீடியோ தான் ப்ரோ. சும்மா தான் தலைவர் தலைவர்
ப்ரோ போங்க ப்ரோ. இதுல என்ன ப்ரோ பிராங்க்? நான் வந்து சும்மா உட்கார்ந்து இருக்கிறேன், இதுல வந்து பிராங்க் பண்ணுவீங்களா ப்ரோ?
தலைவர் சும்மா ஒரு பிராங்க் தான் தலைவர். கேமரா தெரியும்.
சாரிண்ணா.
சாரி
ப்ரோ
சாரி ப்ரோ, சும்மா ஒரு பிராங்க் ஷோ தான் ப்ரோ.
சும்மா ஒரு பிராங்க்.
நீங்க வந்து ஊந்தீங்க, எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா?
சரி ரைட் ரைட்டு, சும்மா ஒரு பிராங்க் வீடியோ தான் தலைவர்.
ஒரு மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ எனக்கு மனசே.
தான் தலைவர்.
அவங்க வந்து இது மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து என்கிட்ட வேற கத்துறாங்க ப்ரோ அவங்க வேற.
சும்மா தான் தலைவர், ஒரு வீடியோக்காக பண்ண தலைவர்.
சரி ப்ரோ, நாகை 360 சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் பண்ணிக்கோங்க.
சார் பாருங்க.